வணக்கம். இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஸ்கூல் பஸ் பள்ளி பேருந்துகள் ஆய்வு முகாம் நடைபெற்று வருகிறது. இதில் வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து அறுநூற்றி இருபத்தி ஒன்று பள்ளி பேருந்துகள் இருக்கின்றன. அது இருபத்தி மூணு பாராமீட்டர் வந்துள்ள செக்லிஸ்டோட வந்து அரசாணைப்படி அஞ்சு அலுவலர்களோட குழு கலெக்டர் தலைமையில் R T O, motor vehicle inspector, C E O, D S P, R D O போன்ற ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த அனைத்து வசதிகளும் சேஃப்டி ஃபீச்சர்ஸ் வந்து நிறைய ஸ்கூல் பஸ்ஸுக்கு சொல்லியிருப்பாங்க. எல்லோ பெயிண்ட்டு ஸ்கூல் பஸ்ஸுன்னு போடுவது, emergency exit, speed governor, fire fighting equipment போன்ற இருபத்தி மூணு வசதிகள் அனைத்து பேருந்துகளுக்கும் இருக்க வேண்டும். அந்த பேருந்துகளுக்கு எல்லாத்துக்குமே அது இருக்கிறதாக உறுதி செய்வதற்குள்ள முகாம் நடைபெற்று வருகிறது. மொத்தம் அறுநூற்றி இருபத்தி ஒன்று பஸ்ஸுகளுக்குமே அனைத்து சேஃப்டி ஃபீச்சர்ஸும் உள்ளதாக உறுதி செய்யப்படும். நன்றி.
சார், விதிமுறைகளை பின்பற்றாத பேருந்துகள் மீது அந்த நிர்வாகத்தின் மீது எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும்?
பெரும்பாலுமாக பார்த்த வரையிலும் அனைத்து பஸ்ஸஸுமே வந்து விதிமுறைகள் பின்பற்றி தான் இருக்கின்றது. அது வந்து எல்லாருமே வந்து கடந்த பல ஆண்டுகளாக இந்த இது வந்து ருட்டீனாக நம்ம நடக்கிற சேஃப்டி செக்கு. அவங்களுக்கு ஒரு சேஃப்டி ட்ரைனிங்கும் அவங்க சேஃப்டியோட முக்கியத்துவத்தை பற்றி உள்ள ட்ரைனிங்கும் எல்லாமே பஸ் டிரைவர்ஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலம் அனைத்து பள்ளிகளையும் வந்து சென்சிடைஸ் பண்ணியிருக்கு. பெரும்பாலுமா நாங்கள் பார்த்த வரைக்கும் அனைத்து பேருந்துகளும் அனைத்து இதுவுமே கடைபிடித்து தான் இருக்கிறாங்க. நன்றி.
சார், இந்த பேருந்துகள்லாம் கல்லூரி பேருந்து, க அது ஸ்கூல் பேருந்துலாம் சினிமா பாட்டு ஓட்டிக்கிட்டு வந்து டிரைவர்கள் வந்து இப்போ அதை வந்து இது பண்ணுறாங்க. அதுக்கு ஏதாவது விதிமுறைகள் ஏதாவது இருக்குங்களா?
எனக்கு தெரியல, நான் செக் பண்ணுறேன்.